சஞ்சய் ராய்க்கு ஜாமீன் கொடுக்கலாமா? லேட்டாக வந்த சிபிஐக்கு செம்ம டோஸ் விட்ட நீதிபதி. கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் பாலியல் கொலை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கு அரசியல் ரீதியாகவும் விவாதத்தை எழுப்பியது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சஞ்சய் ராயின் ஜாமீன் மனு விசாரணைக்கு சிபிஐ வழக்கறிஞர் தாமதமாக சென்றது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் கொலை வழக்கு நாடு முழுவதும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவரை முன்பின் தெரியாதவர்களுக்கு கூட இந்த சம்பவம் மிகப்பெரிய பாதிப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிபிஐ விசாரணை நடத்தி வரும் நிலையில் தினசரி பல்வேறு தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் மருத்துவருக்காக நீதி கேட்டு நாடு முழுவதும் போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றனர். இதனிடையே சஞ்சய் ராய் ஜாமீன் கேட்டு கொல்கத்தா நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். அந்த மனு விசாரணைக்கு வந்தது. சிபிஐ அதிகாரிகள் அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் 50 நிமிடங்கள் தாமதமாகத்தான் நீதிபதிகள் வந்துள்ளனர். அவர்கள் சஞ்சய் ராயின் ஜாமீன் மனுவுக்கு கடுமையாக எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். மேலும் அவருக்கு ஜாமீன் கொடுத்தால் அது விசாரணையை பாதிக்கும் என்று வாதிட்டுள்ளனர். கூடுதல் தலைமை நீதிபதி பிரேமலதா சிபிஐ அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தாமதமாக வந்ததில் அதிருப்தி அடைந்துள்ளார். ஒரு கட்டத்தில் அவர் சஞ்சய் ராய்க்கு ஜாமீன் கொடுத்து விடலாமா என்று கோபத்துடன் கேட்டுள்ளார். சிபிஐ மிகவும் அலட்சியத்துடன் பணியாற்றுகிறது, இதை நான் எதிர்பார்க்கவில்லை என்றும் கூறியுள்ளார். சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் உடனடியாக வராவிடின் சஞ்சய் ராய்க்கு ஜாமீன் கொடுக்க வேண்டிய நிலையும் வந்துவிடும் என்றும் நீதிபதி எச்சரித்துள்ளார். இதனையடுத்து அவர்கள் அவசர அவசரமாக நீதிமன்றம் வந்துள்ளனர். சஞ்சய் ராயின் ஜாமீன் மனு தொடர்பாக ஆவணங்களை தயாரிப்பதற்கு சற்று நேரமாகிவிட்டது என்று கூறி சிபிஐ தரப்பில் சமாளித்துள்ளனர். இதை கேட்ட நீதிபதி வழக்கின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதிகாரிகள் வழக்கை விரைந்து விசாரிக்க சொல்லி சஞ்சய் ராயின் ஜாமீன் மனுவை தள்ளுபடியும் செய்தார். மேலும் சஞ்சய் ராயின் நீதிமன்ற காவலை செப்டம்பர் 20ஆம் தேதி வரை நீடிப்பு செய்தும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக சஞ்சய் ராய் எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர். இந்த வழக்கிலும் அவர் மீது சிபிஐ அதிகாரிகள் எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கவில்லை என்று ஜாமீன் மனுவுக்கு அவர் தரப்பில் வாதம் முன்வைத்தனர். அதை நீதிமன்றம் ஏற்கவில்லை. ஏற்கனவே கொல்கத்தா வழக்கை வைத்து அந்த மாநிலத்தை ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே கடுமையான மோதல் நிலவி வருகிறது. சிபிஐ தரப்பில் நீதிமன்றத்தில் தாமதமாக ஆஜரான விவகாரத்திற்கு திரிணாமுல் காங்கிரஸ் கடுமையாக கண்டனமும் தெரிவித்துள்ளது. பாலியல் கொலை குற்றவாளிகளுக்கு சிபிஐ ஜாமீன் வாங்கி கொடுக்க முயற்சிக்கிறது. நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு மற்றும் சிபிஐ இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் புதைக்க அஜெண்டாவுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இல்லை என்றால் இவ்வளவு முக்கியமான வழக்கில் குற்றவாளியின் ஜாமீன் மனு விசாரணைக்கு சிபிஐ தாமதமாக வரவேண்டிய அவசியம் என்ன என்று திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சகித் கோகுலே கேள்வியும் எழுப்பியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.